Friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சூர்யா விஜய் கிட்ட ஏன் பிரபாவை இங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது, நான் ரொம்பவுமே யோசனையோடு இருந்தேன், அந்த நேரத்தில் பிரபா சொன்னதுனால தான் நானே இங்கே வந்தேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்கும்போது, இந்த மாதிரி நான் இருந்தேன், ஃபோன் வந்துச்சு, அந்த நேரத்தில் ஒரு பாட்டி வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு கூட்டு போனாங்க, அதுக்கப்புறம் பிரபாவை காணோம் அப்படின்னு நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்கா கரெக்டாக அந்த பாட்டி வந்து அந்த பக்கத்து வராங்க. வந்து என்னால் தான் அந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமாக ஒரு நடிப்பை நடிச்சிட்டு போகிறாங்க. இதெல்லாம் காட்டும்போது மக்களுக்கு வந்து இதனால் விழிப்புணர்வு ஏற்படுமா, அல்லது இந்த மாதிரி ஆளுங்கள்லாம் பா உண்மையிலுமே பாவப்பட்டவங்க தெரியாதவங்களை பார்க்கும்போது சந்தேகம் வருமா அப்படிங்கிறது தெரியல. வழக்கமாக எல்லா சீரியல்லையும் படத்துலையும் நடக்கிற ஒரு மிஸ்டேக்கான கதை தான் அப்படிங்கிறத வச்சுக்கோமே. அதை ஸ்கிப் பண்ணி போனோம். அடுத்து கதையை பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ இந்த விஷயத்தெல்லாம் பேசிட்டு பாட்டி அப்படியே திரும்பி பார்த்துக்கிட்டே போகிறாங்க. சூர்யாவும் அப்படி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம்னா சூர்யா அங்கே தனியாக நிற்கிற நேரத்தில் அந்த போய்ட்டு விஜய் ஃபோன் பேச போயிடுறாரு. இப்போ சித்ரா கௌதம் வந்து இப்போ ரொம்ப நேரம் பேசுகிறாங்க, எங்களை மன்னிச்சிருங்க, நாங்கள் எங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, எங்களை ஐஸ்வர்யா தான் டார்ச்சர் பண்ணுறாங்க, நாங்கள் அப்படின்னா ஐஸ்வர்யா மேலே தானே கோவப்பட்டுருக்கணும், நாங்கள் எதுக்கு பிரபாவை கொலை பண்ணுறோம் அப்படி இப்படிங்கிற மாதிரி. இதுக்கிடையில் பார்த்தோம் அப்படின்னா கௌதம் ரொம்ப கோவப்படுறாரு, சூர்யாவும் ரொம்ப கோவப்பட்டு உனக்கு அவ்வளோதான் அடி விழுந்துரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சித்ரா எல்லாம் இந்த விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அடுத்து நீங்கள் அமைதியாக இருங்க, இதுக்கு பின்னாடி வேற ஒரு, அதாவது அனாமிக்கான்னு சொல்ல முடியல, சித்ரா அப்படியே சொல்லிட்டு வேற மாதிரி அப்படியே தலையை சுற்றி மூக்க தொட்டு சொ சொல்லி நீ நல்லா யோசிச்சு பாரு சூர்யா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அடுத்து அதாவது போய் அங்கே உட்காந்துருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூர்யா அங்கே இருக்காரு, விஜய்க்கு எல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது இப்போ எங்கே காணா மகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ளார பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தோம் அப்படின்னாக்கா அதான் மகா அங்கேருந்து அதாவது மெடிசின் வாங்குறதுக்காக சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அங்கே எந்திரிச்சு போயிடுறாங்களா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா சூர்யா அந்த பக்கத்து வரும்போது இப்போ சூர்யா கிட்ட பார்த்தோம் அப்படின்னா அந்த நர்ஸு வந்து பேஷண்ட் கண்ணு முழிச்சிட்டாங்க, பேசுறதுனா பேசலாம், உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்க, உங்கள்கிட்ட ஏதோ சொல்ல ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ போய் பிரபாவை பார்க்கும்போது பிரபா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க, அந்த மாதிரி அந்த தண்ணி பிடிக்க கூட்டு போன பாட்டி தான் அந்த மாதிரி குத்துனாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம். அதை கேட்டு சூர்யா அப்படியே அதிர்ச்சி ஆகிடுறாரு. அந்த பாட்டி இப்போ தானே நம்மகிட்ட பேசிட்டு போனாங்க அப்படின்னு. அடுத்து அந்த பாட்டியை காட்டுறாங்க. இப்போ அந்த அனாமிக்கா ஏற்பாடு பண்ண ரவுடிங்க வந்து அந்த பாட்டிக்கிட்ட இன்னொரு ஆளை இந்த மாதிரி அது மாதிரி காலி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது யாருன்னு கேட்கும்போது இப்போ தான் மகா அந்த போயிட்டு மெடிசின் வாங்கிட்டு போகிறாங்க. பாட்டி காட்டுறாங்க. பாட்டிக்கிட்ட பாட்டி வந்து பின்னாடியே மகாவுக்கு பின்னாடியே நடந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க. பா மகா வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ பிரபா இருக்க அந்த ரூம் வாசலில் போய் நின்றுக்கிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. இப்போ பார்த்தா பின்னாடியே பாட்டி போயிட்டு இருக்காங்களா. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ விஜய் சூர்யா கிட்ட பிரபா எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. இந்த மாதிரிலாம் அந்த பாட்டி கூட்டிகிட்டு போனாங்க, இப்படி தான் என்னை வந்து இந்த மாதிரி க கத்தியால் இது பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொன்னதுமே இப்போ சூர்யாவுக்கு பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. உடனே பார்த்தோம் அப்படின்னா சரி நான் போய் அது என்னன்னு பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி அங்கேருந்து அப்படியே கிளம்பி வராங்க. இங்கே பார்த்தோம் அப்படின்னா பாட்டி மகாவை கூட்டு போய் தண்ணி பிடிக்கிற இடத்துல போய் நிற்கிறாங்க. இப்போ வந்து சூர்யா வந்து இங்கே சித்ரா கௌதம் கிட்ட மகா எங்கன்னு கேட்கும்போது இந்த மாதிரி அந்த பாட்டி தண்ணி பிடிக்க கூட்டு போனாங்கன்னு சொன்னதுமே அந்த பாட்டி தான் அந்த மாதிரி பண்ணாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் கூட சித்ரா என்ன கேம் விளையாடுறாங்கன்னா, இப்போ உனக்கு தெரிஞ்சு போச்சு இல்லை பிரபாவை நாங்கள் எதுவும் பண்ணலன்னு, நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சூர்யா டகால்னு நீங்கள் ஒழுங்காக வந்து என் கூட மகாவை தேடலன்னா நீங்கள் தான் அந்த பாட்டி ஏற்பாடு பண்ணீங்கன்னு சொல்லிவிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுமே இப்போ எல்லாரும் சேர்ந்து மகாவை தேடுறாங்க.
சத்தம் போடாமல் தேடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளார இப்போ மகாவை தேடிக்கிட்டே இருக்காங்க. இந்த ஸ்டோரியை கொஞ்சம் லென்த்தாக கொண்டு போனது கொஞ்சம் போரிங் தான். அடுத்து பார்த்தோம்னா இங்கே கோடீஸ்வரி பிரபாவோட ஃபோட்டோ வச்சுட்டு அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. ஐஸ்வர்யாவும் ஐஸ்வர்யாவோட அப்பா வந்து என்னாச்சு என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அவங்களால எதுவும் சொல்ல முடியல. இது உண்மையிலுமே லாஜிக் இல்லாத ஒரு விஷயம் தான். சூர்யாவுக்கு ஒரு ஃபோன் பண்ணி தனியாக கேட்டால் என்ன அதுன்னு சொல்லி கேட்டால் முடிஞ்சு போச்சு, நல்லா இருக்காங்கங்கிற விஷயம் தெரிஞ்சிருக்கும். என்னமோ தெரில கதையை அப்படி கொண்டு போகிறாங்க. அதோட வந்து சூ அதாவது இந்தாண்ட ஐஸ்வர்யா கேட்குறாங்க, கோடீஸ்வரி எதுவும் சொல்லாமல் இருக்காங்க. இப்போ ஐஸ்வர்யா யோசனையோடு இருக்காங்க. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.